Hello friends, welcome to Sivagami garden. Friends பாருங்கள், இன்றைக்கி நம்ம புதினா வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அறுவடை பண்ணோம். மறுபடியும் புதினா ரொம்ப நல்லதாக வந்திருக்குது. இன்னும் ரெண்டு நாள் பொறுத்து நம்ம மறுபடியும் இது பறிக்கிறதுக்கு தயாராகுது. விட்டோம், இது மறுபடியும் நல்லா துளுதுருக்குது. இந்த சொரக்காய் செடி பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு சொரக்காய் செடி, ஒரு பீர்க்கங்காய் செடி எல்லாம் வந்திருக்குது. நான் அது எல்லாத்தையும் கொம்பு வச்சு தனித்தனியாக கட்டி வச்சுருக்கிறேன். இதில் இருக்கிற ரெண்டு வந்து ஒன்று குண்டு சொரக்காய், ஒன்று நீட்டு சொரக்காவாக இருக்குது. பருப்பு கீரை முன்னாடி தான் நம்ம பறிச்சுட்டு விட்டோம், அது மறுபடியும் நீட்டாக வளர்ந்துடுச்சு. மல்லிகைப்பூ செடியில் வந்து நம்ம பூ ஒரு செடியில் பூ அடங்கி போச்சு, இன்னொரு செடியில் வந்து இப்போ தான் பூ எல்லாத்துலேயுமே அரும்பு வச்சுருக்குது. இங்கே பாருங்கள், இந்த தொட்டியில் வந்து சின்னதாக நான் ஒரு செடி வந்து நான் கட் பண்ணி வச்சேன். ஆர ஆரஞ்சு கலர் கனகாமரம் செடி, அது சின்னதுலேயே இப்போ பூ வந்திருக்குது. நம்ம இந்த மல்லிகைப்பூ வந்து நான் மேலே இருக்கிற களையெல்லாம் கட் பண்ணி விடலான்னு பார்க்குறேன். ஏன்னா சரியாக பூ வைக்கல இதில். நம்ம அது பூவெல்லாம் கிள்ளிட்டு நம்ம டைம் கிடைக்கும்போது இது மேலே இருக்கிற களையெல்லாம் கட் பண்ணி விடணும். நெல்லிக்காய் மரமும் நல்லா இருக்குது. நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு இன்னும் ஒரே ஒரு களை மட்டும் இருக்குது கட் பண்ணாமல், அதையும் நம்ம கட் பண்ணி விடணும். மாங்காய் மரம் கொஞ்சம் உயரமாக வளர்ந்துருக்குது. சீத்தாப்பழி மரமும் உயரமாக வளர்ந்துருக்குது. ஏன்னா நம்ம அதுக்கு நம்ம ஊற்றுற தண்ணி நம்ம வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு முறை நம்ம வந்து எருவெல்லாம் கலந்து அதில் போடுறோம். அதுவும் தான் இப்போ நல்லா வளருது. கத்திரிக்காய் செடி ரொம்ப சின்னதாக இருந்தது, இப்போ ரெண்டு நாள்லேயே எவ்வளோ உயரமாக இருக்குதுன்னு பாருங்கள். கருவேப்பிலை செடியும் நல்லா இருக்குது. நம்ம இந்த கருவேப்பிலை செடி உள்ளே வந்து அந்த வந்து போன்வீலெல்லாம் போட்டிருக்குறோம். பீர்க்கங்காய் செடியில் வந்து அரும்பு வச்சுது, ஆனால் ஒரு பீர்க்கங்காய் கூட இல்லை, காஞ்சி போயிடுச்சு. டெல்லி கனகாமரம் பூ நல்லா இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து பூ பறிச்சுக்கலான்னு பார்த்தோம். ஆனால் காலையில் வந்து ரொம்ப வெயிலாக இருக்குது. சரி சாயங்காலத்தில் நம்ம பறிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஏன்னா நம்ம காலையில் ஒரு முறை, சாயங்காலம் ஒரு முறை செடிக்கு நம்ம தண்ணி ஊற்றுறதுக்காக போகிறோம். சாயங்காலம் நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றும் போதே நம்ம இப்போ பறிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டோம். இந்த இருவாச்சி மல்லி செடி வந்து காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அது இலையெல்லாம் கொட்டிட்டு தான் மறுபடியும் அது துளுத்து வரும் போல் இருக்குது. இந்த பெரிய தொட்டிலையும் ஒரு சம்பங்கி ஒரு களை வருது, அதுலேயும் பூ வரப்போகுது. நம்ம இது சைடில் இருக்கிற களையெல்லாம் எடுத்து விட்ட பிறகு தான் இதுலேயே பூ வந்தது. அது போல் தான் நம்ம அதுலேயும் எடுத்து விடணும். எடுத்து விட்ட பிறகு பார்க்கலாம் அதுலேயே பூ வருதா என்னான்னு சொல்லிட்டு. இன்றைக்கி செம்பருத்தி வந்து நாலு செம்பருத்தி பூத்துருக்குது, நாட்டு செம்பருத்தி. இது வந்து சம்பங்கி வந்து ரெண்டு பூ பூத்துருக்குது. நம்ம இந்த சம்பங்கி வந்து எல்லாத்தையும் சின்ன சின்ன கேனில் இருக்கிறதெல்லாம் எடுத்து பெரிய தொட்டியில் வைக்கணும். ஏன்னா இப்போ அது வந்து பூக்கிற டைமு. அதனால் நம்ம நம்ம நிறைய புதுசாக மண் கலவை ரெடி பண்ணி நம்ம பெரிய தொட்டியில் வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் பார்த்துன்னு இருக்கிறேன். செம்பருத்தியை இலையை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஏர் பேக் பண்ணோம். பாருங்கள், செம்பருத்தி வந்து ரெண்டு செம்பருத்தி பூ ஒன்றா பூத்துருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுலேயும் வந்து ஒரு ஒரு இலை மஞ்சளாக இருக்குது, நம்ம அதையும் எடுத்து போடணும். டெல்லி கனகாமரம் பூச்செடியில் வந்து பூ பூத்த பிறகு அன்றைக்கி தான் அந்த காஞ்சி போன இதுவெல்லாம் கட் பண்ணி போட்டாச்சு. இன்னும் நாட்டு கனகாமரம் செடியிலேருந்து நம்ம கட் பண்ணணும்.
அரளி செடியில் வந்து கட் பண்ணி விட்டது வந்து ஒரு ஒரு களையிலையும் நாலஞ்சு துளிர் வந்திருக்குது, பக்க களையெல்லாம் வந்திருக்குது. இன்றைக்கி நம்ம கார்டனில் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.